சிறந்த சனி தோஷ நிவர்த்தி ஸ்தலம் படித்துறை விஸ்வநாதர் கோயில், மயிலாடுதுறை. சனீஸ்வரன் திருக்கொள்ளிக்காட்டில் கிழக்கு நோக்கி இருப்பது போலவே இந்த ஆலயத்திலும் இருக்கிறார். இன்னும் விசேஷம் என்னவென்றால் தந்தை சூரியனும் தனது குரு ஆகிய பைரவரும் எதிரில் இருக்க மங்களம் தரும் சாந்த சனீஸ்வரன் ஆக இருப்பது. சனி தோஷத்தால் ஏற்படும் திருமண தோஷம், புத்திர தோஷம் மற்றும் ஆரோக்கிய தோஷம் அனைத்தும் நீக்கும் சிறந்த பரிகாரத்தலம் ஆகிறது. காசிக்குச் சென்றால் பாவங்கள் நீங்கி கிடைக்கும் முக்தி இத்தலத்தை கும்பிட்டால் கிடைக்கும். மூலவர் காசி விசுவநாதர், தாயார் விசாலாட்சி. முக்தி தலம் காசி. அதற்காகவே காசிக்குச் சென்று வருவார்கள் பக்தர்கள். அந்த காசி இருப்பது வடநாட்டில். அங்குள்ள பிரதான தெய்வம் காசி விஸ்வநாதர். அவரே இங்கு தென்னாட்டில் மயிலாடுதுறையில் குடி கொண்டு அருள்பாலிக்கிறார் என்பது ஐதீகம். காவிரி தென் கரையில் அமைந்துள்ளது அருமையான அமைதியான கோவில். இந்த ஆலயத்தில் உள்ள மங்கள சனி பகவானை பிரார்த்தித்தால் திருமண தோஷம் விலகும், புத்திரப்பேறு கிடைக்கும், நோய் நொடி இல்லாத ஆயுள் கிடைக்கும். மூன்று நிலை ராஜகோபுரம் முன்புறம் அணி செய்கிறது. அதனை அடுத்து முகப்பு மண்டபமும் உள்ளது. சிறிய முகப்பு மண்டபத்துடன் இறைவன் கிழக்கு நோக்கி வீற்றிருக்கிறார். சிறிய வடிவிலான அம்பிகை தெற்கு நோக்கி உள்ளார். அடுத்து ஓங்கி வளர்ந்த வேம்பு ஒன்று பக்தர்களின் பிணி தீர்க்க பல வேண்டுதல் கயிறுகள், தொட்டில்கள் ஆகியவற்றை சுமந்து நிற்கிறது. முருகன் தனி சிற்றாலயத்தில் உள்ளார். அவருக்கு முகப்பு மண்டபமாக ஓடுகள் வேயப்பட்ட மண்டபம் உள்ளது. இக்கோயிலில் மங்கள சனி பகவான் தனி சன்னதியில் உள்ளார். துலாக்கட்டத்தில் அமைந்துள்ள சிவன் கோயில் ஆகும். துலாக்கட்ட தலத்தின் இறைவன் காசி விசுவநாதர், இறைவி விசாலாட்சி. துலாக்கட்ட காவிரியின் நடுவில் ரிஷபதேவர் எழுந்தருளியுள்ளார். மயிலாடுதுறையில் உள்ள காவிரி ஆற்றின் துலாகட்டத்தில் கடைமுழுக்கு தீர்த்தவாரி திருவிழா சிறப்பாக நடைபெறும். தமிழ் மாதங்களில் ஐப்பசி மாதம் துலா மாதம் என்று அழைக்கப்படுகிறது. இம்மாதத்தில் காவிரியில் நீராடுதல் மிகச் சிறப்புடையதாக கூறப்படுகிறது. இந்த கடைமுழுக்கு திருநாளில் காவிரியில் பிரம்மன் வழிபட்டு படைப்பு தொழிலை மேற்கொண்டாள். திருமால் வழிபட்டு பிருகு முனிவரின் பத்தினியை கொன்ற பாவத்தை போக்கிக் கொண்டார். ஐப்பசி மாதத்தின் கடைசி நாளில் கடைமுழுக்கு நடைபெறும். இதையொட்டி மயிலாடுதுறை காவிரி துலா கட்டத்தில் மயூரநாதர் கோவில், வள்ளலார் கோயில், ஐயாரப்பர் கோயில், படித்துறை காசிவிசுவநாதர் கோயில் ஆகிய கோவில்களில் இருந்து சாமி, அம்பாள் பஞ்சமூர்த்திகளுடன் காவிரி துலா கட்டத்தை வந்தடைவர்.
இதேபோல பரிமள ரெங்கநாதர் பெருமாள் கோயிலில் இருந்து தாயார் பெருமாள் காவிரிக்கரைக்கு வந்து சேர்வர். அந்த சமயத்தில் தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெறும். அப்போது காவிரியில் பக்தர்கள் புனித நீராடுவார்கள். மயிலாடுதுறை சப்தஸ்தானம். மயிலாடுதுறையில் திருவாவடுதுறை ஆதீனத்திற்குச் சொந்தமான ஐயாரப்பர் கோவிலில் நடைபெறும் சப்தஸ்தான திருவிழாவில் பங்கேற்கும் ஏழு சிவன் கோயில்களுள் இக்கோயிலும் ஒன்றாகும். பங்கேற்கும் பிற கோயில்கள்: அறம் வளர்த்த நாயகி உடனுறை ஐயாரப்பர் கோயில், மயிலாடுதுறை அபயாம்பிகை உடனுறை மயூரநாத சுவாமி கோயில், கூரைநாடு சாந்தநாயகி உடனுறை புனுகீசுவரர் கோயில், மூவலூர் மங்களநாயகி சௌந்தரநாயகி உடனுறை மார்க்கசகாய சுவாமி கோயில், சோழம்பேட்டை அறம் வளர்த்த நாயகி உடனுறை அழகியநாதர் கோயில், சித்தர்காடு திரிபுர சுந்தரி உடனுறை பிரம்மபுரீசுவரர் கோயில். இவ்வேழு திருக்கோவில்களின் சுவாமிகளும் ஏழூர் தெய்வங்கள் மயூரநாதர் கோவிலில் சங்கமிக்கும் சப்தஸ்தான விழா ஆண்டுதோறும் மயிலாடுதுறையில் நடைபெறுகிறது. கும்பகோணத்தில் இருந்து நாற்பது கிலோ மீட்டர் தூரத்தில் உள்ளது. சிதம்பரம் மயிலாடுதுறை சாலையில் நகரின் வடக்கில் ஓடும் காவிரி பாலத்தின் தென் கரையில் உள்ளது படித்துறை விஸ்வநாதர் கோயில்.